Thulam rasi. துலாம் ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் மூலமா நம்ம இப்ப பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். துலாம் ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா கண்ணாலேயே எடை போடக்கூடியவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி யார் பாருன்னா சுக்கிர பகவான் தான். சோ ராசி அதிபதி சுக்கிர பகவான் இவங்களுக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. தொழில் ஸ்தானத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் இருக்கும் போது என்ன பண்ணுவாருன்னா லாபத்தை அள்ளி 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 கொடுக்க போறாரு தொழில் மூலமா. எந்த தொழில் வேணாலும் நீங்க செய்யலாங்க, ஆனா அந்த தொழில்ல கம்பல்சரி உங்களுக்கு லாபம் வரக்கூடாது. அது மட்டும் இல்லாம அஞ்சாம் பார்வையா குரு பார்வை உங்க ராசியில படுது. சோ நினைச்ச காரியங்கள் எல்லாமே சக்சஸ் ஆக போகுதுன்னு கூட சொல்லுவேன். அதே மாதிரி ரொம்ப நாட்களா வந்து எப்படா கல்யாண சாப்பாடு போட போறேன் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. கண்டிப்பா நீங்க அது பையனா இருந்தா பொண்ணு கிடைக்கலன்னு புலம்பிட்டு இருந்திருப்பாங்க, பொண்ணா இருந்தா பையன் கிடைக்கலன்னு புலம்பிட்டு இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே உங்களுக்கான பார்ட்னர் பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. அதே மாதிரி தொழில்ல கூட பாத்தீங்கன்னா இந்த பார்ட்னர்ஷிப்ல ஏதாவது சக்சஸ் பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா உங்க தொழில்ல நல்ல ஒரு விருத்தி கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சக்சஸ் ஆக போகுது. தொழில்ல லாபமே இல்லை அப்படின்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் லாபம் கிடைக்க போகுது. வேற ஏதாவது இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்கணும், தொழிலுக்கு வந்து இன்னும் வந்து தொழிலை விருத்தி பண்ணணும், ஆஹ் ஆளுங்க சேர்க்கணும் அப்படின்னு நினைச்சவங்க எல்லாமே இந்த மாதம் நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்து அதுக்குரிய சக்சஸ் பண்ண வரக்கூடிய ஒரு விஷயத்த உங்களுக்கு கண்டிப்பா அள்ளி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்களா அஞ்சாம் பாதத்துல வந்து ராகு போய் உட்கார்ந்துருக்காரு. அஞ்சுல ராகு இருக்கிறதுனால என்ன பண்ணுவாருன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வரப்போகுதுன்னு கூட சொல்லுவேன். அதாவது உங்களுடைய தந்தை வழி சொத்துக்கள் ஏதாவது வந்து நின்னுட்டு இருக்கு, உங்களுக்கு வராம ஸ்டாப் ஆயிருக்கு, ஏதோ கேஸ் போயிட்டு இருக்கு அப்படின்னு இருந்ததுன்னா கண்டிப்பா அந்த கேஸ்ல இருந்து விடுபட்டு வர போறீங்க. உங்களுக்கான சக்சஸ் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையுது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு உடம்பு ரீதியா இந்த ஏதாவது ஸ்கின் அலர்ஜி மட்டும் கொஞ்சம் பாத்துக்கோங்க, உடம்புல வந்துட்டு போகும். மத்தபடி எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே சக்சஸ் ஆகும். ஏன்னா குரு பார்வை இருக்கு. துலாம் ராசிக்கான பரிகாரம். துலாம் ராசிக்காரர்கள் என்ன பண்றீங்கன்னா பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வெத்தலை மாலை உங்க கையாலவே அதை வந்து நீங்க கட்டுங்க. கட்டி எடுத்துட்டு போயிட்டு அந்த ஆஞ்சநேயருக்கு போட்டுட்டு ஒரு தேங்காய் ஒண்ணு நல்லா சூற விட்டுட்டு உங்களுடைய வேண்டுதல் வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே கைகூடி வரும்.